ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த ஒன்றாம் தேதி காலை வேளையில் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை சுருக்கமாக பகிர்ந்து கொள்கிறேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, Isaiah நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிக்கிறேன். பயப்படாதே, நான் உனக்கு துணை இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நம்முடைய ஆண்டவர் வந்து என்றென்றைக்கும் நமக்கு துணையாக இருக்கிறவர். பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாமுக்கு துணையாக இருந்தார். ஈசாக்கு, யாக்கோபு முற்பிதாக்களுக்கு தேவன் துணையாக இருந்தபடியால் அவருடைய வாழ்க்கையில் எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாத்து தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் பிரயாணம் பண்ணும்போது கர்த்தருடைய பாதுகாப்பும் துணையும் காணப்பட்டது. அது மாத்திரமல்ல, லோத்துவை மீட்டுக்கொள்ளும்படியாக ஆபிரகாம் ராஜாக்களோடு யுத்தம் பண்ணி லோத்தை மீட்டுக்கொள்ளும்படியாக கர்த்தர் வந்து துணையாக இருந்தார். தேவன் நமக்கு துணையாக இருக்கும்போது இந்த உலகத்தில் யாரும் நம்மை மேற்கொள்ள முடியாது. ஏன்னா நம் தேவன் நமக்கு பெரியவர், நாம் தேவனுடைய பிள்ளைகள். இந்த உலகத்தில் நம்ம பல பல தீங்குகள், பல காரியம் உண்டு. ஆகையால் தேவன் நமக்கு எப்போதுமே துணையாக இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் இருபத்தி நாலு மணி நேரமும் எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் நமக்கு துணையாக இருக்கும். நம்முடைய குடும்பத்துக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு, சபையின் விசுவாசிகளுக்கு தேவன் துணையாக இருக்கிறார். முதலாவதாக பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் பிரயாணம் பண்ணும்போது கர்த்தர் நமக்கு துணையாக இருக்கிறார். உன் வழியெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தூதரை கட்டளையிடுவார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் மக்கள் எகிப்தை விட்டு பிரயாணம் பண்ணும் பொழுது ஆண்டவர் வந்து அவர்களுக்கு முன்பாக மேகஸ்தம்பத்தின் மூலியமாக, அக்கினி ஸ்தம்பத்தின் மூலியமாக தேவன் முன் சென்றார். அவர்களுக்கு பாதை காண்பிக்கும்படியாக, அவர்களுக்கு முன்பாக வழியை உண்டாக்கும்படியாக, யுத்தத்திலே ஜெயம் கொடுக்கும்படியாக தேவன் முன்னே சென்றார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அதே போல் இன்றைக்கு ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு நாம் வீட்டை விட்டு வெளி வெளியே செல்லும்போது நமக்கு தூதருடைய பணிவிடை நமக்கு தருகிறார் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். நாம் சைக்கிளில் போனாலும் அல்லது பைக்கில் போனாலும் பஸ்ஸில் போனாலும் காரில் போனாலும் தேவன் நம்மை பாதுகாக்கும்படியாக நமக்கு துணையாக இருக்கிறார். ஆகையால் தேவனுடைய கிருபையினாலே நமக்கு பாதுகாப்பு உண்டு என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் ஒரு இடத்துக்கு செல்லும் பொழுது, ஆண்டவரே, நான் உம்முடைய கிருபையினாலே நீர் என்னை பாதுகாத்துக் கொள்ளும், என்னுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லி உம்முடைய தூதருடைய பணிவிடை தாரும் என்று சொல்லி நாம் ஜெபித்தபடி செல்லும் பொழுது நிச்சயமாகவே தேவனுடைய பாதுகாப்பு இருக்கும். இரண்டாவதாக, நாம் வேலை செய்யும் பொழுது கர்த்தர் நமக்கு உதவியாக இருக்கிறார். ஏன்னா ஆண்டவர் நம்முடைய நம்முடைய வேலையில் ஒரு ஆசீர்வாதத்தை தந்து அது மூலியமாக நம்முடைய வாழ்க்கையில் உயர்வை கொடுக்க விரும்புகிறார். பழைய ஏற்பாட்டில் வாசிக்கிறோம், உன் தேவனாய் கர்த்தர் நீ கைட்டு செய்யக்கூடிய எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார் வேதத்தில் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாம் செய்யக்கூடிய வேலையில் தொழிலில் கர்த்தருடைய ஆசீர்வாதம் காணப்பட்டது. ஈசாக்கு அது யாக்கோபு ஆடு மேய்க்கிறவனாக காணப்பட்டான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து விதமாக வேலையில் துணையாய் காணப்பட்டார். அதே போல் யோசேப்பு அவனுடைய குடும்பத்தை விட்டு அவனுடைய சகோதரன் அவனை அவனை பகைத்து அவன் மேல் அவனை எகிப்து தேசத்தில் விற்று போட்டார்கள். ஆகையால் எகிப்திலே போத்திபார் வீட்டில் வந்து ஒரு அடிமையாக வேலை பார்த்தான். வேலை பார்க்குற அந்த இடத்துல கர்த்தருடைய ஆசீர்வாதம் காணப்பட்டது. யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். அவன் காரிய சித்தி உள்ளவனானான். அவன் எதை செய்தானோ அதையெல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணுவதை எஜமான் கண்டான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போ யோசேப்புடைய வேலையில் அங்கே ஆசீர்வாதம் காணப்பட்டது. அதனால் வேலையில் ப்ரமோஷன் உயர்வை கர்த்தர் கொடுத்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அவர் வேலை செய்யும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில் துணையாக இருக்கிறார். நமக்கு வரும் எல்லா தீமைக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு துணையாக இருக்கிறார். ஆபிரகாமுடைய குடும்பத்திலே பல தீமைகள் நடக்கும்படியாக சத்துரு பல காரியத்தை செய்தான். அந்த ஆண்டவர் வந்து ஆபிரகாமை அவருடைய மனைவியை பாதுகாத்துக் கொண்டார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அதே பழைய ஏற்பாட்டில் தாவீதுக்கு விரோதமாக சவுல் எழும்பி சவுலை கொலை செய்யும்படியாக த இராணுவத்தை வைத்துக்கொண்டு இந்த தாவீது தாவீதை எப்படியாவது கொல்ல தாவீதை கொல்ல வேண்டும் என்று இரவு பகலுமாக தாவீதை விரட்டி கொண்டே வந்தான். ஆண்டவர் வந்து தாவீதை சவுலுடைய கையில் ஒப்பு கொடுக்கவில்லை. கர்த்தர் தாவீதை வேதத்தில் வாசிக்கிறோம். தாவீது போன இடத்துலலாம் கர்த்தர் காப்பாற்றினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். தேவனுடைய பாதுகாப்பு தாவீதுக்கு துணையாய் காணப்பட்டது. தாவீது தேவ சமூகத்தை செபிக்கிறவராக தேவனுடைய பிரசன்னத்தை நாடுகிறவராய் காணப்பட்டபடியால் சவுல் தாவீதை ஒன்றும் செய்ய முடியவில்லை. கடைசியாக சவுல் யுத்தத்திலே பிரியமானவர்களே அவன் சவுலை கொலை செய்து விட்டார்கள், யுத்தத்திலே மடிந்து விட்டார்னு சொல்லி வாசிக்கிறோம். ஆகிய தாவீது நமக்கு வரக்கூடிய எல்லா தீமைக்கு விலக்கி பாதுகாக்கும்படியாக தேவன் நமக்கு துணையாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில் கொஞ்சம் வருமானத்தை ஆசீர்வதிக்கும்படியாக தேவன் நமக்கு துணையாக இருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் எலியாவின் நாட்களில் பயங்கரமான பஞ்சம். எலியாவை போஷிக்கும்படியாக ஆண்டவர் எலியாவுக்கு சொன்னார், நீ சாறிபாத்து ஊருக்கு போ, உன்னை பராமரிக்கும்படி ஒரு விதவை கட்டளையிட்டேன்னு சொன்னார். அந்த விதவையானவள் அந்த பஞ்ச காலத்திலே கடைசியாக கொஞ்சம் மாவும் கொஞ்சம் எண்ணெய் இருந்தபடியால் அன்றைக்கு சாப்பிட்டு விட்டு சாக வேண்டும் என்ற தீர்மானத்தில் காணப்பட்டார். எலியா போனவுடனே தண்ணீர் கொண்டு வா என்று கட்டளையிட்டார். பின்பு முதலாவதாக எனக்கு ஒரு சிறிய அடையை கொண்டு வா என்று சொல்லி சொல்லும் பொழுது அவள் உண்மையை சொன்னாள். பயப்படாதே, உன் வார்த்தையின்படி ஆயத்தப்படுத்து என்று சொல்லிவிட்டு, அது மாத்திரமல்ல, சிறிய அடையை அவள் செய்து முதலாவதாக எலியாவுக்கு கொடுத்தாள். ஆக தே தேசத்தில் மழையை கட்டளையிடும் மட்டுமாக அங்கே பிரியமானவர்களே பெரிய அற்புதம் காணப்பட்டது. மாவு மாவு எண்ணெயும் குறையவில்லை. அப்படி அவள் அவளும் வீட்டாரும் எலியாவும் அநேக நாட்களாக சாப்பிட்டார்கள். இவ்விதமாக தேவன் கொஞ்சத்தை ஆசீர்வதித்து வழிநடத்தும்படியாக கர்த்தருடைய கரம் துணையாய் காணப்பட்டது. அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் செய்ய வேண்டிய காரியத்தை செய்யும்படியாக நம்முடைய வாழ்க்கையில் தேவன் துணையாக இருக்கிறார். நடக்க வேண்டிய வழியை போதிக்கிறவராய் காணப்படுகிறார். ஏசாயா நாற்பத்தி எட்டு பதினேழு வாசிக்கிறோம். நமக்கு பயனுள்ள காரியத்தை போதித்து நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். கிறிஸ்தவ வாழ்க்கை லாப லாபகரமான வாழ்க்கை. தாவீது அது மாத்திரமல்ல, ஆபிரகாம் இவர்கள் தேவனுடைய வார்த்தையை கீழ்ப்படிந்தார்கள். ஆபிரகாம் கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிந்தபடியால் ஆபிரகாமை கர்த்தர் அதிகமாக ஆசீர்வதித்தார். அதே போல் இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும்போது நிச்சயமாகவே நமக்கு அது நல்ல ஒரு லாபத்தை கொண்டு வரும். இன்றைக்கி குடும்பத்தில் கணவன் மனைவி தேவனுடைய வார்த்தையை செவி கொடுக்கும்போது குடும்பத்தில் ஒரு ஆசீர்வாதம் தங்கியிருக்கும். பிள்ளைகள் கர்த்தருடைய வார்த்தையை செவி கொடுக்கும்போது பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் காணப்படும். இவ்விதமாக தேவனுடைய வார்த்தையை செவி கொடுக்கும்போது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் அவர் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். இவ்விதம் ஒவ்வொரு காரியங்களிலும் கர்த்தருடைய கரம் நமக்கு துணையாக இருப்பதை நாம் அறிகிறோம். ஆகையால் பயப்படாதே, நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். அப்போ இந்த உலகத்தில் எதை குறித்து நாம் பயப்பட அவசியம் இல்லை. ஆண்டவர் வந்து எப்பொழுதும் எல்லா காரியத்திலையும் கர்த்தர் நமக்கு துணையாக இருக்கிறார். நமக்கு மாத்திரமல்ல, நம்முடைய குடும்பத்துக்கும் பிள்ளைகளுக்கும் சபைக்கும் இன்னைக்கு கர்த்தரை தேடுகிற அனைவருக்கும் தேவன் துணையாக இருக்கிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், இஸ்ரவேலை கர்த்தரை நம்பு, அவரே அவர்களுக்கு துணையும் கேடகமாக இருக்கிறார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகிய இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு மக்களுக்கும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இந்த உலகத்தில் நம்மை துணையாக இருந்து நிச்சயமாய் கடைசி வரைக்கும் நடத்தும்படியாக தேவன் நமக்கு நல்லவராக இருக்கிறார். தேவனுடைய வார்த்தையை நீங்கள் தேவனுடைய வார்த்தையை கேட்ட உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.